வணக்கம் தோழர்களே. தரங்கட்ட அரசியலை செய்கிற மூன்றாம் தரமான சில்லறைத்தனங்களை பேசுகிற ஒரு கும்பலை மொத்தமா ஒரு கட்சி வச்சிருக்குன்னா அது பிஜேபி. தலைவர்களில் தொடங்கி மோடியில தொடங்கி சாதாரண செய்தி தொடர்பாளர் வரைக்கும் அத்தனை பேரும் குறைந்தபட்சம் நாகரிகம் இல்லாம அரைவேக்காடுகளாக இருக்கிறார்கள். இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஆபாசமா பேசுறவங்க, ஒருத்தரை அவமானப்படுத்துறவங்க, ஒருத்தவங்க இழிவு செய்யறவங்க, பொய்யையும் புரட்டவையும் ஒருத்தர் மேல கட்டமைக்கிறவங்க, இவங்களை எல்லாம் கொண்டாடுகிற ஒரு அரசியலை செய்வது காவிகள். ஒருத்தர் எதிர்கட்சியை கேவலமா பேசிட்டாருன்னா தெறிக்க விட்ட அம்மா, தெறிக்க விட்ட ஐயா, நாகரிகம் இல்லாம இருக்கானேன்னு கேள்வி கேட்க மாட்டானுங்க, சரிங்களா? இந்த நாகரிகமற்ற ஜந்துக்களை பதவி கொடுத்து, வாய்ப்பு கொடுத்து, பாராட்டுதலை கொடுத்து வளர்த்து விடுகிற கும்பல் தான் இந்த காவி கும்பல். இதுங்க நேத்து மொத்தமா கொத்தா சிக்கிருக்கு. அதுல யாரு? நிர்மலா சீதாராமன் அம்மா தொடங்கி இங்க செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய ஆச்சாரியா வரைக்கும் மொத்தமா சிக்கிருக்கு. அந்த அம்மா கலாய்க்கிறன்ற பேர்ல அசிங்கப்பட்டு இந்தியா முழுதும் புளிச்சுன்னு துப்பிட்டாங்க. இடையில கங்கனா ரணாவத்து ஒளறி அது ஒரு பக்கம் அடி வாங்கியிருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மோடி அடி வாங்கிட்டு இருக்காப்ல, இன்னொரு பக்கம் கிரண் ரிஜிஜு அடி வாங்கிட்டு இருக்காப்ல. கடைசியா நேற்று ராத்திரில அடி வாங்கினது யாருடான்னா செய்தி தொடர்பாளர் இருக்கக்கூடிய ஆச்சாரியான்னு ஒருத்தர் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடச்சு விட்டுருக்காங்க நம்ம ஆளுங்க. ஏங்க, ஒரு லிமிட்டுக்கு மேல நம்மளும் உட்காந்து பொறுமையா பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல. நேற்று தந்தி தொலைக்காட்சியில ஒரு விவாதம் போகுது. பொதுவாகவே விவாதத்துக்கு வந்தா என்ன பண்ணுவாங்க? எனக்கெல்லாம் நல்லா அனுபவம் இருக்கு. விவாதத்துக்கு வந்தா கத்துவானுங்க, கதறுவானுங்க, திசை திருப்புவானுங்க, பொய்யா எதையாவது சொல்லி புள்ளி விவரன்ற பேர்ல அடிச்சு விடுவானுங்க. அப்புறம் நம்ம உட்காந்து அடிச்சா அதுக்கு சேர்த்து கதறுவானுங்க. அதே போல திசை திருப்புகிற வேலையை பொதுவா செஞ்சுட்டே இருப்பானுங்க. இதுதான் அவங்களுடைய விவாதமா இருக்கும். அறிவார்ந்த அறிவு சார்ந்த விவாதத்தை ஒருபோதும் அவர்கள் செய்ய மாட்டார்கள் அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கணும். இந்த கும்பல்ல ஒருத்தர் தான் பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர் இருந்து டெல்லியில இருந்து ஆச்சாரியான்னு ஒருத்தர் பேசுறாரு. அவர் முன்னாள் தமிழ்நாட்டுல இருந்த ஒரு ஆள். அந்த பேச்சு விவாதத்துல உங்களுக்கு தைரியம் இருக்கா, திறமை இருக்கா, திராணி இருக்கா அப்படின்னு எதிரில் இருக்கிறவங்க கேட்க ஆச்சாரியாருக்கு அது கோபமாயிருச்சு. எப்பயுமே பார்ப்பனர்களுக்கு தன்னை நோக்கி ஒரு கேள்வி வருதோ ஒரு கை நீட்டுவதோ பிடிக்காது. அதிகாரத்துக்குள்ளேயே திளைச்சதுதான் இந்த பார்ப்பனியம். அப்படி இருந்த அந்த அதுல இருந்து ஒருத்தர் வெளியே வர்றாரு. அப்படியே சனாதனத்தை மூளைக்குள்ள திணிச்சு வச்சிருக்க ஒரு ஆளுகிட்ட உனக்கு திராணி இருக்கா, தெம்பு இருக்கா, பதில் சொல்லு அப்படின்னா கதறத்தான் செய்வார். அந்த மாதிரி அவர் கதறி இருக்காரு. என்ன கதறி இருக்காருன்னு பார்த்துட்டு வாங்க.
இல்ல, பார்லிமெண்ட்ல சில வார்த்தைகளை பேச முடியாது.
கார்கே, நீங்க வந்து தவறு பண்றீங்க.
திறமை இருக்கா திராணி இருக்கான்றது வந்து பொது வழியில அரசியல் கட்சிகள் பேசுறாங்க, விவாதத்திலையும் பேசுறாங்க.
ஆனா பார்லிமெண்ட்ல வந்து ஜாதி இருக்கான்னு பேசலாம்,
கார்கே, அப்படின்னா அப்படின்னா தந்தி டிவி இதை ஆமோதிக்குதா?
பதில் சொல்லிட்டேன். ஓகே,
நான் என்னோட சிம்பிள் கேள்வி கார்கே, அவர் வந்து ஒருத்தர் என்ன பேசினாலும் நீங்க அனுமதிச்சீங்கன்னா நான் வந்து கெட்ட வார்த்தை பேசி நான் ஆரம்பிக்கட்டுமா?
பதிலுக்கு வந்துருங்க, பதிலுக்கு வந்துருங்க. ஆசீர்வாதம் சரி. இல்ல
நான் ஓத்தா அம்மான்னு பேசட்டுமா?
இல்ல, no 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 no, இல்ல, தப்பு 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 தப்பு, ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்க கேட்பீங்களா? ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா? ஒத்துக்குவீங்களா?
இல்ல, அந்த நம்ம இல்ல அந்த மாதிரி நம்ம பேச அலோவ் பண்ண மாட்டோம்.
அப்ப நீங்க எந்த இடத்துல நம்ம பொதுவெளியில பேசினாலும், அது பார்லிமெண்ட்ல பேசினாலும் சரி, டிவியில பேசினாலும்.
Please please.
பாத்தீங்களா என்ன பேசியிருக்காப்ல? தைரியம் இருக்கா திராணி இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏ நீ என்னய்யா அந்த அருக்கு புள்ளி ஓரம் அப்படின்னு தூக்கி போடு. ஆனா என்ன பண்ணிருக்காரு? இதை தந்தி டிவி அனுமதிக்கிறதா, இப்படி பொதுவெளியில் பேசலாமா, எது தைரியம் இருக்கா திராணி இருக்கான்னு. அடுத்து அவர் என்ன வர்றாரு, அப்ப நான் பேசவா, கொத்தம் கும்மன் நான் பேசவா? நீங்க அதானடா டெய்லி பேசிக்கிட்டு இருக்கீங்க சமூக வலைத்தளத்துல. உங்களால பதில் சொல்ல முடியாதவங்க எல்லாம் ஆபாசமா பேசுறதும் அர்ச்சனை பண்றதுனால உங்க முழு நேர வேலையாவே இருக்கு. கொஞ்சோண்டு மூளை இருக்கிறவன் ஒருத்தர் இருந்தாவது பதில் சொல்லியிருப்பானுங்கல்ல. அது நிம்மியில இருந்து ஆரம்பிச்சு மோடியில இருந்து ஆரம்பிச்சு இங்க மூளை இல்லாத கும்பல் தானே அவங்க கட்சியில அடிப்படை தகுதியா சேர்க்கப்படுறாங்க. அப்புறம் நீங்க இப்படித்தானே தரங்கட்டத்தனமா பேசிட்டு இருப்பீங்க. நான் இந்த சிக்கலை எதிர்கொண்டிருக்கீங்க. ரொம்ப ஆபாசம் மட்டும் இல்ல, உன்னை பத்தி தெரியாதா, சாக்கடையா, நீ வந்து ஒரு கூவம், உன்னை நீ வந்து எங்க நிப்பன்னு எனக்கு தெரியும், இப்படிலாம் ஆபாசமா பேசும்போது தா அப்படின்னு இருக்கேன். உனக்கு அறிவு இருக்கான்னு யாராவது கேட்டா கூட யோ என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். உங்களுக்கு திராணி இருக்கிறதா தெம்பு இருக்கிறதான்றது இயல்பா விவாதங்கள்ல கேட்கறது தான். அதுக்கே அப்படி பேசுவேன், அதுக்கு உனக்கு பதில் சொல்ல முடியுமா, என்ன அனுமதிப்பியா அப்படின்னு கேட்டா உம்பிட்டுத்தான் இந்த கும்பலுடைய தரம். ஏன்னா எங்களை மாதிரி ஆளுகளுக்கு பதில் சொல்ல முடியாம ஒருத்தன் ஓவரா பேசி வாயில மிதி வாங்கிட்டு போனான். இன்னைக்கு அதே தான் இங்க நடந்திருக்கு. ஓவரா பேசி கூட இருந்த ஆளுங்கெல்லாம் கும்மி அனுப்புனதோட இல்லாம ஒட்டுமொத்த tamilnadu சங்கிலேயே மிதிச்சிருக்கு இந்த கும்பலை. நேத்து பூரா வைரலே அதான். சரி, இந்த பீஸ் தான் இப்படி டம்மியா இருக்குன்னு பார்த்தா நம்ம நிம்மி மாமியும் டம்மி மாமியா தான் இருக்கிறாங்க. பார்லிமெண்ட்ல அவ்வளவு கேள்வி கேட்டோங்க. ஏங்க, பார்லிமெண்ட்ல பட்ஜெட்டோடைய விவாதத்துல அத்தனை கேள்விகள் கேட்கப்பட்டது. அக்னிவீரை பத்தி கேள்வி, பதில் இல்லை. சரிங்க, வேலையில்லா திண்டாட்டம் பத்தி கேள்வி, பதில் இல்லை. விலைவாசி உயர்வை பற்றி கேள்வி, பதில் இல்லை. இடஒதுக்கீடை பத்தி கேள்வி, பதில் இல்லை. கல்விக்கு ஏன் இவ்வளவு குறைச்சிட்டீங்க, 1% கூட ஒதுக்கலையே அப்படின்னு கேள்வி, பதில் இல்லை. சாதிவாரி கணக்கெடுப்பு, பதில் இல்லை. நிவாரண நிதி கொடுங்கயா, பதில் இல்லை. இப்படி எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லாத நம்ம மாமி, நிம்மி மாமி. இல்லை, நான் மாமியெல்லாம் சொல்ல மாட்டேன், கடும் கோவத்துல இருக்கேன். அம்மா அம்மான்னு தான் சொல்லிட்டு திரிவேன். இதுங்களுக்கெல்லாம் மட்டும் மரியாதை கொடுக்க கூடாதுன்ற அளவுக்கு எனக்கு கோவமா இருக்கு. இந்த அம்மா போய் என்ன பண்ணிருக்கு, நேத்து உட்காந்து காமெடி பண்ணிருக்கு பாருங்களேன்.
He says, I do not expect finance minister to be like Dr. Manmohan Singh. Certainly, I also don't want to be like Dr. Manmohan Singh. She is not a PhD from Oxford.
Not even like Chidambaram, who has got a management degree from Harvard.
என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியுதா? யாரோ கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்க? அந்த அம்மாலாம் மன்மோகன் சிங் மாதிரிலாம் வர முடியாதுயா, அவங்க போலாம் இருக்க மாட்டாங்கயா, ப சிதம்பரம் அளவுக்குலாம் அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாங்க. இதை கொண்டு வந்து பதில் சொல்லுது இந்த அம்மா. உனக்கு என்ன கேட்டோம், அந்த நாடு நாசமா போச்சு, பொருளாதாரத்துல நொந்து நூடுல்ஸா இருக்குன்னு பதில் கேட்டா இந்த அம்மா என்ன சொல்றாங்க அங்க உட்காந்துக்கிட்டு, நான்லாம் மன்மோகன் சிங் மாதிரி வரமாட்டேங்க, அவரை போல இருக்க விரும்பல. நீங்க நினைச்சாலும் இருக்க முடியாதுமா, ஏன்னா அதுக்கு மூளை வேணும். ஒரு ரிசர்வ் பேங்கினுடைய கவர்னரா இருந்தவர் மன்மோகன் சிங், ஒரு அமைச்சகத்தினுடைய தலைமை பொருளாதார ஆலோசகரா இருந்தவர், நிதி அமைச்சரா இருந்து உலகமே எக்கனாமிக்கா கிரைசிஸ்ல இருந்த போது எல்லாத்தையும் காப்பாத்தி இந்தியாவை பொருளாதாரத்தை வலுவா வச்சவர், 7% இருந்து 8% பொருளாதாரத்தை வளர்த்து காட்டினவர். நீ என்ன பண்ண? ஒன்னும் பண்ணல, அப்படித்தானே? இதுக்கு எதுக்கு மட்டும் பேச்சு? நான் அவர் மாதிரிலாம் வரணும்னு நினைக்கலைங்க. என்ன எப்படி நினைக்க முடியும்? வரவே முடியாதுங்க. நீங்க அல்வா கிண்டதுனால அப்படித்தான். யாரோ கொடுக்கறத படிக்கிறதுக்கு எதுக்கு உங்களுக்கு டிகிரி, பிஹெச்டி இதெல்லாம் எதுக்கு? படிக்கிறதுக்கு ஆனாவனா தெரிஞ்சா போதாது, எழுதுக்குட்டி வாசிக்க தெரிஞ்சா போதாது, அம்பிட்டு இருந்தா போதுன்னு தான் உங்களை வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த அம்மாவுடைய சிரிப்பு, அந்த மேனரிசம், இதெல்லாம் பார்ப்பனியத்தினுடைய அத்திமிர்த்தனத்தை காட்டுறதா இல்லையா? பார்ப்பனிய தடித்தனத்தை காட்டுவதா இல்லையா? பார்ப்பனியத்தினுடைய அதிகார திமிரை காட்டுகிற உடல் மொழி இல்லையா? அப்ப அங்க இருக்கிற அத்தனை எம்பி நாங்க தேர்ந்தெடுத்து அனுப்புனவங்க. நீங்களாம் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு டம்மி பீஸ், நீங்க வந்து கொக்கரிக்கிறீங்க. இதுல கங்கனா ரணாவத் இடையில வந்து சிக்கியிருக்காங்க. என்னவா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அதுல சொல்றாங்க ராகுல் காந்தி குடிகாரரு. என்னவா ராகுல் காந்தி குடிகாரரு, பார்லிமெண்ட் வரும்போது குடிச்சிட்டு தான் வருவார் போல இருக்கு, அதான் அப்படி பேசிட்டு இருக்கிறாரு. எம்பியா இருக்கிறதுக்கு இந்த அம்மாக்கு என்ன தகுதின்னு எம்பி ஆக்குனாங்க. இந்த அம்மாக்கு என்ன அடிப்படை அரசியல் அறிவு இருக்குன்னு எம்பி ஆக்குனாங்க. இல்ல ஏன் தெரியுமா அந்த அம்மா கட்சியில சேர்ந்தாங்க? அதுவே பெரிய கதைங்க. ஏன் கங்கனா ரணாவத் கட்சியில சேர்ந்தாங்க? கங்கனா ரணாவத் போதை மருந்து வழக்குல சிக்கிட்டாங்க. கங்கனா ரணாவத்துடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அந்த அம்மாவை மாட்டி விட்டாரு. அவர் போலீஸ்ல சிக்கிட்டாரு. அவர் போலீஸ்ல வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. என்ன, எனக்கு அவங்களோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உண்டு, அவங்களோட பழக்கத்துல இருந்து அவங்க வந்து போதை மருந்துக்கு எடுப்பாங்க, அவங்க தான் என்னை வலுக்கட்டாயமா சாப்பிட வச்சாங்க, எனக்கு இந்த பழக்கத்தை உருவாக்கி விட்டதோ கங்கனா ரணாவத்னு கொடுத்த பேட்டி இருக்கு. அதன் மூலமா அரசாங்கம் இவரை விசாரணைக்கு உட்படுத்தி எல்லாத்தையும் பண்ணதெல்லாம் இன்ன வரைக்கும் இருக்கு. நீங்க வேணா போய் பாருங்க, ஹிந்து பேப்பர்ல இருந்து அத்தனை பேப்பர்லயும் அது இருக்கு. நீங்க இங்க பாருங்க, பாத்தீங்கல்ல, போய் பார்க்க முடியாதவங்களுக்காக போட்டு விடுறேன். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க போதை மருந்து கேஸ்ல ஒரு பெரிய அளவுல ஒரு கேங் மாட்டும் போது ஒன் ஆஃப் the ஆளா நீங்களும் மாட்டினீங்க. நீங்க இன்னைக்கு ஒரு எதிர்கட்சி தலைவரை மட்ட மறுவாதை இல்லாம கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அவதூற பரப்புறீங்களே, இது நியாயமா? ஏன்னா அவதூறுக்கு ஆதாரம் தேவையில்லைங்க.
என்ன வேணாலும் பேசலாம், கண்ணை மூடிட்டு பேசலாம். அதுதான் காவிகளினுடைய ஒரே வேலை. அதைத்தான் இந்த அம்மா செய்யுது. இது காவியா இருக்கிறதுக்கு கச்சிதமான ஆளுதாங்க. அதனாலதான் நம்ம புள்ள வச்சு பொலேர்னு அடிச்சிருக்கு. அடிக்கிறது நமக்கு உடன்பாடு இல்லைன்னாலும் இது மாதிரி ஆளுகள்லாம் திருந்தணும்னா நாலு வச்சாதான் திருந்துங்க போல இருக்கு. இவர் எப்படின்னா நம்ம பெருசு 56 இன்ச் மோடி அவரை நேற்று சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. ஏங்க, ஒரு எதிர்கட்சி தலைவரை கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம நாடாளுமன்றத்துல நின்னுகிட்டு நீங்க உன் ஜாதி என்ன அப்படின்னு திமிரு பிடிச்சு கொழுப்படுத்து போய் நீங்க கேட்பீங்க. ஆனா அவர் நிதானமா உங்களுக்கு பதில் சொல்லுவாரு. அப்படி கொழுப்படுத்துக்கேத்த அனுராக் தாக்கூருடைய பேச்சு இளைஞர்களுக்கு முன்மாதிரின்னு மோடி சொல்லுவாரு. அப்ப மோடி எவ்வளவு கேடுகட்டத்தனமா அரசியல் இருக்காருன்னு பாருங்க. மோடி எப்படி ஒரு சாதி வெறியனை சாதி வைத்து ஒரு எதிர்கட்சி தலைவரை இழிவுபடுத்தின ஒரு ஆளை கொண்டாடுறாருன்னா அவர் என்ன ரேஞ்சில் இருக்காருன்னு பாத்துக்கோங்க. சரி, இவர் தானே கிரண் ரிஜிஜுன்னு ஒண்ணு அலையுது. அவரே இந்த இது மாதிரி 1-2 பீஸு சில்லற பீஸுங்க தான் பேசிட்டு தெரியுதுங்க. இந்த பெருசுங்க பூரா மல்லா கடிச்சு படுத்துருதுங்க, ஓரமா விரிச்சு படுத்துருங்க போல இருக்கு. ஆளுங்களே அட்ரஸ் கிடையாது, மோடியெல்லாம் வர்றதே கிடையாது ஏரியாக்குள்ள. அதுல கிரண் ரிஜிஜு சொல்றாரு, சாதியை பற்றி பேசினா என்ன தப்பு, பொலேர் பொலேர் பொலேர்னு வைக்கணும், ஊருக்கு 2 பொம்பளை பிள்ளை நிப்பாட்டி அடிக்க விடணுவீங்களாம். ஏன்னா உன் ஜாதி கொழுப்படுத்தனத்துக்கு உன் வீட்டுல உட்காந்து ஜாதி பெருமை பேசி சந்தோஷப்பட்டுக்க. பொது சமூகத்துக்கு முன்னாடி நீ ஒரு விஷயத்தை என் மேல திணிக்க பார்த்து, எனக்கு ஒரு பிம்பத்தை கட்ட பார்த்து, என்னை சாதிக்குள்ள கொண்டு வர பார்த்து, என்னை சாதிக்கு இழிவா பேச ஆரம்பி என்ன? இந்த சாதி இது வந்து எனக்கு ஒரு இது நிறையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீ பொது வெளியில தொடர்ந்து இதே பேசிட்டு இருந்தா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா? குடுக்கிற குடுவுல ஓடணும் இந்த காவி கும்பல். அப்ப உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு ஆளு சாதி வெறியோட பேசுறான், ஒரு பெருசு அது தப்புன்னு சொல்லாம, யோ சட்ட பார்லிமெண்ட்லயே அது நீக்கப்பட்டுருச்சு, பார்லிமெண்ட் அவை குறிப்புல இருந்து நீக்கப்பட்டுருச்சு, அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு கண்டிக்காம இப்படி ஒரு பேச்சை நான் கேட்டதே இல்லைன்னு எக்ஸ் தளத்துல போடுதுன்னா அது எந்த ரேஞ்சுன்னு யோசிங்க. கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லாம இங்க ஒண்ணு உட்காந்து நானும் காமெடி பண்றேன்னு பக்க பக்கன்னு சிரிச்சுக்கிட்டு பின்னாடி நாலு அறவேக்காடுங்க சிரிச்சுக்கிட்டு இருக்குன்னா இந்த அம்மா எப்படி அனுப்பாரு? அப்புறம் நடுவுல உட்காந்து புதுசா வந்து புடனேடி வாங்கிட்டு இருந்த கங்கனா ரணாவத்தை அது பக்கத்துக்கு அது பக்கத்துக்கு பேசுது. ஆச்சாரியா யாருடான்னா நானும் வந்துட்டேன்னு சொல்லி வந்து உட்காந்துட்டு அசிங்கப்பட்டு இன்னைக்கு தெருவில் அடி வாங்கிட்டு போயிருக்கு. tamilnadu மக்கள் கோலவெறியா இருக்காங்க, அந்த பக்கம் வந்துடாதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது, உங்க அரசியலுக்கும் நல்லது. ஏன்னா நாங்கெல்லாம் அரசியல் அறிவு இருக்கிற ஆளுங்க, உங்களை போல மூளையை அடகு வச்ச ஆளுங்க கிடையாது. ஆக காவி கும்பல் தொடர்ந்து பொது வழியில எதிர்கட்சியினருக்கு பதில் சொல்ல முடியாம ஆபாசங்களை அள்ளி வீசி கொண்டிருக்கிறது கண்டிக்கத்தக்கது. தொடர்ந்து இது மாதிரி நத்தானமாலாம் உட்கார்ந்து நாங்கள் பேச மாட்டோம்.